எப்படி கொங்கு பெல்ட்ல திரு அண்ணாமலை அவர்களோட படை தளபதியா ஏ பி முருகானந்தம் அவர்கள் இருக்காரோ, அதே மாதிரி சென்னை பகுதியில் அண்ணாமலையோட நம்பிக்கைக்குரிய தளபதி தான் நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள். சமீபத்தில் மோடி சென்னைக்கு வந்தப்ப அந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க ஏற்பாடு செஞ்சது நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள் தான். தன்னோட இருபத்தோரு வயசுலேருந்தே பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர் படிப்படியாக உயர்ந்து இப்போ மாநில செயலாளர் பதவி வரைக்கும் வந்திருக்காரு. போன சட்டமன்ற தேர்தலில் சேகர் பாபுவை எதிர்த்து துறைமுகம் தொகுதியில் போட்டிட்டாரு. ஓட்டு எண்ணிக்கையின் போது மூணு சுற்றுல தொடர்ந்து முன்னிலை வகுத்தாரு. அப்புறம் சேகர் பாபுட்ட தோத்துட்டாரு. ஆனால் தோத்தாலும் துவண்டு போல அதே சென்னை பகுதியில் முகாமிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை அப்ப இருந்தே செஞ்சுட்டு வராரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்துருப்போம், தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை தன் தொகுதிக்குள்ள மக்கள் விடலை. அதே மாதிரி திரு தயாநிதி மாறன் அவர்களையும் தொகுதிக்குள்ள விடலை. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள்லாம் தொடர்ச்சியான முறையில் சென்னை மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டே வராரு. அதற்கான பலன் தான் இப்போ மத்திய சென்னையில் அவர் வேட்பாளராக நிற்கிறாரு. உறுதியாக நான் தயாநிதி மாறனை ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன நம்பிக்கைன்னு தெரியல. ஏன்னா தயாநிதி மாறனுக்கு ஒட்டுமொத்த திமுகவுமே வேலை செய்யும். காரணம் என்ன நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் அதை முறியடிப்பேன் அப்படின்னு மேடைக்கு மேடை வினோஜ் பி செல்வம் அவர்கள் சொல்றாரு.